வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மட்டும் ஒரு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் தான் வீடு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஃபுல்லாக பெரிய கார் பார்க்கிங்கோட கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு வீடு தாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் 1.5 சென்ட் இடத்துல ஒரு லோ பட்ஜெட்டில் ஓட்டு வீடு தான் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளியில் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உள்ள லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு பெரிய கார் நிறுத்திக்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனாலே பார்த்தீங்கன்னா நல்லா கார் பார்க்கிங் பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. அதுக்குமே டைல்ஸ் ஒட்டி சிமெண்ட் ஷீட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. மொத்தமே இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. கார் பார்க்கிங் அது போக ஒரு 5-6 வண்டி டூ வீலர் நிறுத்திக்கிற அளவுக்கு நல்லா பெரிய போர்ட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. சைட்லேயே உங்களுக்கு நிறைய கேப் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் வந்து உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் கார் செட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு சிமெண்ட் ஷீட்டில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெளியில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டெல்லாம் பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பாத்ரூமுங்க. கிட்டத்தட்ட 8க்கு 8ங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸில் பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு வீடு தாங்க. ஒரு கிச்சன் ஒரு ஹால் அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம் வந்து இந்த வீட்டில் கிடையாது. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் கேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கதவு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப கிச்சனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 8ங்கிற சைஸில் நல்லா தாராளமாக பெரிய கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கிச்சன் ஒர்க்குமே உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே எல்லாமே புது வீடுங்க, புது ஓட்டு வீடுங்க. இது உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையம் கிருஷ்ணா மகாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாதம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நாதம்பாளையம் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் இடங்க. வீட்டோட சேர்த்து வெறும் 14 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபிள் தான். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு சேனலில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.